Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் காவேரி ஒன்றா இருக்கிறத பார்த்து வெண்ணிலா பயங்கர கோவப்பட்டு இதுக்கு மேலே நான் ஏன் உயிரோடு இருக்கணும், விஜய் வந்து என்ன பார்க்க வருவாருன்னு பார்த்தா போயும் போயும் அந்த காவேரி கூட உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் அப்படி எல்லாமே அவ தான் மாற்றி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ராமாலாம் கிரியேட் பண்ணி நான் ஏன் உயிரோடு இருக்கணும், இப்போவே வந்து இந்த மண் எண்ணெயை ஊற்றி நான் தீ குளிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து இப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, இப்போ இந்த இடத்துல எனக்கு விஜய் வந்தாகணும், அவர் வந்து எனக்கு நியாயம் சொல்லி ஆகணும்னு சொல்றாங்க. உடனே சரி நான் கால் பண்றேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை இருமான்னு சொல்லிட்டு இப்போ வந்து விஜய்க்கு போலீஸ் வந்து கால் பண்றாங்க. சொல்லுங்க சார்ன்றாங்க. இல்ல அந்த வெண்ணிலன்றவங்க வந்து எங்க கோவில்ல பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார், அவங்க பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக்க முடியாது, அவங்க வந்து என் கழுத்துல தாலி கட்டுன்னு சொன்னா உடனே என் வாழ்க்கையில விட்டுட்டு வந்து என்னால தாலி கட்டணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாதுன்றாங்க. சார் அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது சார், அந்த பொண்ணோட பிரச்சனை என்ன ஏது அதுல நீங்களும் இன்வால்வ் ஆயிருக்கீங்க, அதனால நீங்களும் கண்டிப்பா இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், நீங்க வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு விஜய் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்கிருந்து கிளம்பி போனதுமே விஜய்ன்னு சொல்லிட்டு உடனே வெண்ணிலா அழுக வராங்களா, போதும் உன் டிராமாவை நிறுத்திக்கோ, இதுக்கு மேல வந்து உன்னுடைய டிராமாவை நம்ப நான் தயாரா இல்லை, உன்னை வந்து நான் எந்த அளவுக்கு வந்து மனசார விரும்பினோ அந்த அளவுக்கு அதை விட 100 மடங்கு இப்போ உன்னை நான் வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமா வந்து பேசுறாங்க. உடனே விஜய் வந்து அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை எல்லாமே சொல்றாங்க. இங்க பாருங்க சார், இதுதான் நடந்தது, நான் வந்து இவ்வளவு உயிருக்கு உயிரை காதலிச்சேன், இவளை ஏமாத்தணும்னு ஒரு நிமிஷம் கூட நான் நினைச்சதே கிடையாது, அது அவளுக்கே தெரியும். இப்ப நான் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு எனக்குன்னு ஒரு லைஃபை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது இவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி இவ ஃபோர்ஸ் பண்றா, அப்ப அது தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதும் இவர் இல்லாத ஒரு லைஃபை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சாரதாவுக்கு யமுனா வந்து நம்ம விஜயும் காவேரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற வீடியோவை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் சாரதாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே சாந்தி, விஜய் இவ்வளோ பிரச்சனை இருக்க காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிடிவாதமா அவர் இருக்காருன்னா அப்புறம் நம்ம ஏன் வந்து சேர்த்து வைக்க வந்து பயப்படணும், நம்ம சேர்த்து வைக்கலாம்னு சொல்றாங்க. நாம போய் சேர்ந்து வாழட்டும் தான் நான் சொல்றேன், அதுல என்ன இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரிக்கு இந்த விஷயம் எல்லாமே வெண்ணிலாவும் விஜயும் மாறி மாறி ஆர்கியூ பண்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சு காவேரி ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப காவேரி போயிட்டு விஜய்க்கு துணையா இருப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.